திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் திருப்பதிகம் கீர்த்தி திருஅகவல். பாடல். பூவளமதனில் பொலிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தல் சயம்பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும். பாடல் விளக்கம். பூவனமதனில் பொலிந்தினிதருளி பாவநாசமாக்கிய பரிசும். பூவளம் அப்படிங்கிற ஊரில் ஒரு தந்தை மகன் ரெண்டு பேரும் வாழ்ந்து வந்தாங்க. அப்போது அந்த தந்தைக்கு ஒரு 60 வயசு இருக்கும், அந்த பையனுக்கு 22 வயசு இருக்கும். அப்போ அந்த தந்தை என்ன பண்ணுறாரு, ஒரு 20 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை நான்காவதாக திருமணம் பண்ணிட்டு வராரு. இந்த பையனுக்கா ரொம்ப கோபம் வந்துருச்சு. நான் திருமணம் பண்ணுற வயசாகி வளர்ந்து நிற்கிறேன், எனக்கு திருமணம் பண்ணி வச்சு பேரன் பேத்தின்னு பார்க்காம இந்த வயசில் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியா, அதுவும் நாலாவதாக திருமணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி அவங்க அப்பாவை ஆத்திரத்துலையும் கோபத்துலையும் அந்த பையன் கொலை பண்ணிடுறாரு. பிறகு அவனுக்கு வாலிப வயசு இல்லையா, அதனால் அவங்க அப்பா திருமணம் செஞ்சுட்டு வந்த பெண்ணை 20 வயசு தான் அவங்களுக்கு. அப்போது புத்தி தடுமாறி அந்த பெண் தன் தாய் ஸ்தானத்தில் இருக்கிறவங்கன்னு கூட நினைக்காம அந்த பெண்ணையே தான் திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டான். ஆனால் அதுக்கு அந்த பெண் வந்து சம்மதிக்கலை. பெண்ணாசைக்காக அவங்க அப்பாவையே கொல்ல துணிஞ்சவன் நாளைக்கு வேறு ஏதாவது காரணத்துக்காக நம்மளை கொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம், அதனால அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிட்டாங்க. அப்போது ஒரு இடத்துல போய் உட்காந்து யோசிக்கிறான், திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அப்பாவையே கொன்னுட்டோமே, நன்னெறி தவறி போயிட்டோமே, தாய் ஸ்தானத்தில் இருக்கிற பெண்ணை திருமணம் பண்ணிக்க நினச்சிட்டோமே, இதெல்லாம் இவ்வளோ பெரிய பாவம் தானே அப்படின்னு சொல்லி உட்காந்து யோசிக்கிறான். இப்படி பாவம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அன்னம் தண்ணி ஆகாரம் எதுவுமே இல்லாமல் 10-15 நாட்களாக அவன் அப்படியே உட்கார்ந்துருக்கான். அவனுக்கு இந்த உட்கார்ந்துருக்கிற நிகழ்ச்சி வந்து ரொம்ப பழகி போயிருச்சு. யோக நிலையில் இருக்கிற மாதிரி ஆகிட்டான். அப்போது அந்த வழியாக போன 2 பேர் சொக்கேச பெருமானோட வரலாற்றை பற்றி பேசிட்டு போனாங்க. உடனே இந்த பையனும் சொக்கநாதரை நினச்சி ரொம்ப வழிபட்டு தவம் இருக்க ஆரம்பித்தாங்க. இப்படி தான் செஞ்ச பாவத்தை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு அதற்கான பிராயச்சித்தம் வேணும்னு சொக்கேச பெருமானை மனம் உருகி வேண்டிக்கிறான். அதற்கு பிறகு சொக்கேச பெருமானோட ஆசையினால் அவன் சொக்கேச பெருமானுக்கு ஒரு சரிதம் ஒன்று எழுதுறான், சொக்கேச சரிதம் எழுதுறான். இப்படிப்பட்ட பாவத்தை பண்ணிட்டு தன் தவறை எண்ணி உணர்ந்து மனம் வருந்தி இறைவனை பிரார்த்தனை பண்ணி மனம் வருந்தி இறைவனுக்காக சரிதம் எழுதினான்ல, அதனால் இவன் பாவம் நீங்கிடுச்சு. அப்போது அப்படிப்பட்ட பாவியோட பாவத்தை கூட இறைவன் மன்னித்து அருள் புரிந்தார் என்கின்றார் மாணிக்கவாசகர்.
தண்ணீர் பந்தற் சயம்பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும். மதுரையில் குலபூசண பாண்டியன் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தார். அவருக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. ஒரு பையன் பேர் ராஜேந்திரன், ரெண்டாவது பையன் பேர் ராஜசிங்கன். குலபூசண பாண்டிய மன்னருக்கு அப்புறம் ராஜேந்திர பாண்டிய மன்னன் பட்டத்துக்கு வந்தார். அது அவரோட தம்பியான ராஜசிங்கனுக்கு பிடிக்கலை, ரொம்ப பொறாமையாகவே இருந்தார். அப்போது பல வருஷங்களுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் காடுவெட்டி சோழன் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தார். அவர் தீவிர சிவபக்தன். அவருக்கு சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் மேலே தீராத பிரியமும் பக்தியும் இருந்துச்சு. ஆனால் அது வரைக்கும் அவங்கள அவர் தரிசிக்கவே இல்லை. அப்போது இறைவன் வந்து அவருக்கு அருள் புரிய நினச்சிட்டாரு. இப்போது ஒரு முறை சித்தர் வடிவில் மன்னரோட கனவுல வந்து சொக்கேச பெருமான், உன்னோட பரிபாலனங்களை எல்லாம் விட்டுட்டு நீ மட்டும் மதுரைக்கு வா, சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மனையும் தரிசிச்சுட்டு வரலான்னு சொல்கிறாரு. அப்போது காடுவெட்டி சோழனும் கிளம்பி போகிறாரு. காஞ்சிபுரத்துலேருந்து மதுரைக்கு 3 நாளாக பயணம் பண்ணி போகிறாரு. அப்போது இரவு நேரம் ஆயிடுச்சு. மதுரையில் வைகை கரை புரண்டு ஓடிட்டுருக்கு. அப்போது சோழ மன்னனால் கரையை கடக்க முடியல. கனவுல வந்த சித்தர் நேரில் வர்றாரு. அதாவது சித்தர் வடிவிலான சொக்கநாதர் அப்போ நேரில் வர்றாரு. வைகையை மறைய வச்சு காடுவெட்டி சோழனை கரையை கடக்க வச்சார். அப்போது மீனாட்சி சொக்கநாதரை தரிசனம் பண்ண வச்சுட்டு கோவில் கதவுல ரிஷப கொடி முத்திரையை பதிச்சும் வைக்கிறாரு சித்தர். அப்போது பாண்டியர்களோட சின்னம் வந்து மீன் பொறிச்ச சின்னம். ஆனால் ரிஷப கொடி முத்திரை இங்கே கதவுல, கோவில் கதவுல பதிச்சிருக்கேன்னு எல்லாருக்கும் குழப்பமாக இருந்துச்சு. அதன் பின் குலபூசண பாண்டியனுக்கு விஷயம் தெரிஞ்சு சோழனுக்கு மரியாதை பண்ணுறாரு. ஏன்னா சொக்கநாத பெருமானே அவரை கூட்டிகிட்டு போய் தரிசனம் செய்ய வச்சு கோவில் கதவுலையும் ரிஷப கொடி பதிச்சிட்டாரு அப்படிங்கிற உண்மை வந்து குலபூசண பாண்டியனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அவருக்கு ரொம்ப மரியாதை பண்ணி அதற்கு காடுவெட்டி சோழனும் என்ன பண்ணுறாரு, தங்கம் பொன் இதெல்லாம் பரிசாக கொடுக்குறாரு. பதிலாக பாண்டியனும் முத்துக்கள் பவளங்கள் அப்படிங்கிறத சோழனுக்கு பரிசாக கொடுக்குறாரு. அப்புறம் காஞ்சிபுரத்துக்கு திரும்பின காடுவெட்டி சோழனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம அடிக்கடி சொக்கநாதரை தரிசனம் பண்ணணும்னு ஆசையாக இருக்கே, அப்போது அதுக்கு என்ன பண்ணணும்னா பாண்டிய மன்னரோட நட்புறவோடு இருக்கணும். அதுக்கு இப்போ பட்டத்துக்கு வர்றதா இருக்கிற ராஜேந்திரன், அதாவது குலபூசண பாண்டியரோட முதல் மகனுக்கு தன் மகளை திருமணம் செஞ்சு வச்சிட்டோம்னா சொந்தமாகவும் போயிடும், நம்மளும் சொக்கநாதரை போய் அடிக்கடி வழிபட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற ஆசை வந்துச்சு காடுவெட்டி சோழனுக்கு. உடனே பாண்டிய மன்னனுக்கு காடுவெட்டி ஓலை அனுப்புறாரு. பாண்டியனும் சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. இப்போ இந்த தம்பியான ராஜசிங்க பாண்டியன் என்ன பண்றாரு, பாண்டிய மன்னரோட பெரும்பாலான படை பரிபாலனங்களை எல்லாம் காஞ்சிபுரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. காடுவெட்டி சோழனை சந்திச்சு, இந்த மாதிரி எங்கள் அண்ணனுக்கெல்லாம் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க, அவன் எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் உங்களோட நட்புறவோடலாம் இருக்க மாட்டாங்க, இந்த படை பரிபாலனங்களும் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் கேட்பாங்க, அதனால உங்கள் பொண்ணை எனக்கு திருமணம் பண்ணி கொடுங்க, நம்ம நட்புறவோடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ராஜசிம்மன் காடுவெட்டி சோழன்கிட்ட கேட்குறாங்க. உடனே காடுவெட்டியும் ராஜேந்திர பாண்டியனை விட ராஜசிம்மன் தான் அழகாக இருக்காரு, படைபலமும் அதிகமாக வச்சுருக்காரு. சரி, அப்போ அவருக்கே பொண்ணை திருமணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி திருமணம் பண்ணி மணிமுடியும் கொடுத்துட்றாரு. ஆனால் இந்த விஷயம் ராஜேந்திர பாண்டியனுக்கு தெரிஞ்சும் அவர் எதுவும் பண்ணலை, அமைதியாக இந்த விஷயத்த விட்டுறாரு. ஆனால் இந்த தம்பியான ராஜசிங்கன் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி நான் தான் பட்டத்து ராணின்றெடுத்த உண்மையான புதல்வன், அதனால ராஜ்யம் எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு தன் மாமனாரான காடுவெட்டி சோழன் கிட்ட போய் சொல்கிறாரு. அதையும் காடுவெட்டி சோழன் நம்பிடுறாரு. நம்பிட்டு ராஜேந்திர பாண்டியனுக்கு ஓலை அனுப்புகிறாரு. இந்த மாதிரி நாட்டை ராஜசிங்கனுக்கு விட்டு கொடுத்துட்டு நீ போயிடு, இல்லைனா படையெடுத்து வந்து போர் செஞ்சு நாட்டை பிடிச்சு ராஜசிங்கனுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு ஓலை அனுப்புகிறாரு. உடனே இதை பார்த்த ராஜேந்திர பாண்டியனும் நம்ம சொக்கேச பெருமான் கிட்ட போய் முறையிடுறாரு. இது மாதிரி தீவிர சிவபக்தனான காடுவெட்டி சோழனும் என் தம்பியான ராஜசிங்கன் ரெண்டு பேருமே பெரும் படையை திரட்டிட்டு வர்றாங்க, என்கிட்ட சின்ன படை தான் இருக்குது, அதை வச்சு நான் எப்படி போர் செய்வேன், காடுவெட்டி சோழன் உன்னோட தீவிர பக்தன் அப்படிங்கிறதால நீ அவருக்கு சாதகமாக இருந்துருவியா அப்படின்னு சொக்கநாதரை பார்த்து கேட்குறாரு ராஜேந்திரன். உடனே இறைவன் அசரீரியா குரல் கொடுக்குறாரு, ராஜேந்திரா நீ இருக்கின்ற போர் படையோட போருக்கு புறப்படு, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அசரீரியா சொல்லிட்டாரு சொக்கநாதர். என்னதான் காடுவெட்டி சோழன் தீவிர சிவபக்தனா இருந்தாலும் இறைவன் எப்பயுமே நியாயத்து பக்கத்துல தானே இருப்பாரு. ராவணன் எவ்வளோதான் தீவிர சிவபக்தனா இருந்தாலும் நெறி தவறி நடந்த நாட்டுக்கு இறைவன் அதற்காக தண்டனையை ராவணனுக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி தான் இங்கேயும் பாரபட்சமின்றி நடந்துக்குவாரு நம் இறைவன். அதனால போர் ஆரம்பமாயிருச்சு. ராஜசிங்கனோட பெரும்படையும் சோழனோட பெரும்படையும் சேர்ந்து ராஜேந்திர பாண்டியனோட சிறு படையுடன் போர் புரியறாங்க. அப்போ அது ரொம்ப இளவேனிற் காலம், கடும் வெயில். படை வீரர்கள் எல்லாம் கடும் உஷ்ணத்தினால தண்ணீருக்காக தவிக்கிறாங்க. அப்போ சொக்கேச பெருமான் என்ன பண்றாரு, ஒரு சிவனடியார் போல வேடம் எடுத்து தண்ணீர் பந்தல் அமைக்கிறாரு. எங்க அமைக்கிறாரு? ராஜேந்திர பாண்டியன் படை வீரர்கள் இருக்கும் இடத்தில் ஒரு தண்ணீர் பந்தல் அமைக்கின்றார். அப்போது ராஜேந்திர பாண்டியன் படையில் உள்ள வீரர்கள் அந்த தண்ணீரை குடித்ததும் அவங்களுக்கு நல்ல உற்சாகம் ஏற்பட்டு போர் செய்கிறாங்க. பெரும் படையான காடுவெட்டியின் படையை தோற்கடிச்சு சின்ன படையான ராஜேந்திரனின் படை வெற்றி பெற்று விட்டது. அதற்கு பிறகு ராஜேந்திர பாண்டியன் என்ன பண்ணுறாரு, என்னதான் இருந்தாலும் காடுவெட்டி சோழன் சிறந்த சிவபக்தன் அல்லவா, அதனால் அவரை மன்னிச்சு விட்டுறாரு. தன் தம்பியான ராஜசிங்கனையும் தன் ராஜ்யத்தில் ஒரு பெரும் பதவியில் அமர்த்தி வைக்கிறாரு. இப்படி பாரபட்சம் இல்லாமல் தன் அடியார் அவர்களுக்கு சேவகனாக, அதாவது அடியார் போல வடிவம் எடுத்து தண்ணீர் பந்தல் அமைத்து வெற்றி பெற செய்த புராணத்தை பற்றி தான் மாணிக்கவாசகர் இங்கு குறிப்பிடுகின்றார். மீண்டும் பாடலை ஒரு முறை காண்போம். பூவளமதனில் பொழிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தல் சயம் பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும். திருச்சிற்றம்பலம்.